Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் தாலிபான் ஆட்சி நடக்கிறதாக பாஜகவின் மூத்த தலைவரான எச்.ராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை தாலிபான் ஆட்சி நடக்குதுன்னா அதுக்கு என்ன ரீசன் சொல்லலாம்ல? என்ன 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 இதெல்லாம் சொல்லுவார் அவர்? எதை எது சொல்லுவார் அவர்?
அதிமுக வந்து முற்றிலும் இந்துக்களுக்கு எதிராக இருக்கு.
அவர் அப்படி தான் சொல்லுவார், அவர் அப்படி தான் சொல்லுவார். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்படிலாம் என்ன நார்த் இந்தியா எவ்வளோ அங்கே இருக்குது, வடநாட்டில் எவ்வளோ மோசமாக இருக்குது, அது போலாம் தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லையே. அவர் அப்படி தான் அரசியல் பண்ணுறது அவர் சொல்லுவார். தாலிபான் ஆட்சினா அப்படிலாம் சும்மா சொல்லுவார். ஏம்மா இது முழுக்க முழுக்க அரசு ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்ய அரசியல் அது. தமிழ்நாட்டில் வந்து அமைதியாக போயிரு. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியல, நீங்கள் மீடியாவில் இருக்கீங்களா? இப்போ தமிழ்நாட்டோட விட மோசம் மோசமாக இருக்கா மற்ற இடத்துல? இல்லை நல்லா நல்லா இருக்கா மற்ற ஸ்டேட்? அப்போ அப்புறம் என்ன இப்போ எப்படி தாலிபான்? இப்போ மற்ற மற்ற ஸ்டேட் எப்படி இருக்குது? இப்போ தமிழ்நாடு தவிர மற்ற ஸ்டேட்லாம் நல்லா இருந்து தமிழ்நாடுலாம் அப்படின்னா நீங்கள் அவர் சொல்கிறது ஏற்றுக்கலாம். தமிழ்நாடோ மற்ற ஸ்டேட் தான் மோசமாக இருக்குல்ல. அப்போ அங்கே என்ன சொல்லுவாங்க? அங்கே என்ன ஆட்சி எடுக்குது? அங்கே தாலிபான் ஆட்சி இல்லையா? இவர் சும்மா அரசியல்மா. அதான் முதல்ல நீங்கள் அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதும்மா. அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏம்மா அப்படி பண்ணுறீங்க? ஏம்மா என்ன அவருக்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணுறாராம்மா? அவருக்கு வந்து முதல்ல நீங்கள் மீடியா சப்போர்ட் பண்ணக்கூடாது அவர் வார்த்தைக்கெல்லாம். நீங்கள்
அப்படியே மக்களாட்சி தான் நடக்கிறது. தாலிபான் ஆட்சி இங்கே எப்படி நடக்க முடியும்? இது ஜனநாயக நாடு. நம்ம ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் இருக்காங்க. தாலிபான் ஆட்சி நடக்கிறதாக அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலைங்க.
அப்படி பார்த்தோன்னா தாலிபான்கள் யார்? எச்.ராஜா அவர்கள் தான் தாலிபான்கள். ஏன்னா நாட்டை வந்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குனதுக்கு யார் காரணம்? மதத்தின் மேலே இன்னைக்கு ஆட்சி செய்துக்கிட்டு இருக்காங்க, பிரிவினை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்பது தாலிபான் ஆட்சினாக்கா என்ன அர்த்தம்? தாலிபான்கள் ஒரு பிரிவினை குரூப்பு. அந்த பிரிவினை ஏற்படுத்துறது யார்? எச்.ராஜா குரூப்பு தான். அப்படிதான் தமிழ்நாடு இருக்க ஒழிய தமிழ்நாடு ஒரு அமைதியான பூங்கா தான். இதுக்கு அரசியலுக்காக இன்னைக்கு வந்துட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா, திருப்பரங்குன்றம் வந்து ஒரு இந்த காலத்து அந்த காலத்துல அந்த கோயில் அவ்வளோ காலமாக இருந்தது. இந்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளையும் கிடையாது. இப்போ மட்டும் ஏன் பிரச்சனை வந்தது? இப்போ பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இவங்க இந்து மதம் இங்கே தூக்கி பிடிக்க வந்துட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அப்போ அதற்கு எதிர்பதமா இன்னொரு மதத்தை சார்ந்தவங்க நாங்கன்றாங்க. இதை வைத்து இது எச்.ராஜா தாலிபன் சொல்றாரு. ஸோ தாலிபான் ஆட்சிகள்லாம் கிடையாது. மக்கள் உண்மையிலேயே சகோதரத்துவம் சமதத்துவம் சமாதானத்தோடும் வாழுகின்ற மக்கள் தான் இங்கே. எல்லாரும் நண்பர்களாகவும் எல்லாம் ஒரு குடும்பத்தாராகவும் வாழ் வாழ்கின்றார்கள். ஆனால் தேவையில்லாமல் அவனோ ஒரு தனி மனிதர்கள் அவர்களுடைய பதவி வெறிக்காகவும் ஆட்சி அதிகாரத்திற்காகவும் இங்கே செய்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அதனால் இங்கே தாலிபான் ஆட்சியெல்லாம் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வராது, நிச்சயம் வர வைக்கவும் முடியாது. அது.
தலிபான் ஆட்சிங்கிறது அது இது அவருடைய செயல் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. எச்.ராஜா அவர் என்ன அப்படி சொல்கிறாரு? அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. தலிபான் ஆட்சின்னு அவர் அவர் வார்த்தைக்கு எதை பேசுறதுன்னு தெரியாமல் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அது வந்து தவறு. அது வந்து அவர் சொல்கிறது வந்து.
அது இல்லை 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 இல்லை, எல்லா மதங்களிலும் சமமாக தான் இருக்கிறாங்க. எல்லாருமே மக்கள் எல்லாருமே அவங்கெல்லாம் வந்து ஒருமித்த கருத்தை தான் தெரிவிக்கிறாங்க. தாலிபான்ங்கிறது வேறு, அதை ஏன் இங்கே கொண்டாந்து திணிக்கிறாரு அவர்? வந்து அவர் அவருக்கு வாய்ப்பு இல்லையா அந்த மாதிரி பேசுறதுக்கு? ஹெச்ராஜானுடைய வார்த்தைகள் எல்லாமே தவறானது. அவர் வந்து இங்கே வந்து அந்த வார்த்தையை திணிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் பேசுகிறது வந்து பேச்சு சரியில்லை. அவருக்கு வந்து பேச்சாளனும் எழுத்தாளன் என்பவர் யார், பேச்சாளன் என்பவர் யார்? எதை பேசக்கூடாதோ அவன்தான் பேச்சாளன், எதை எழுதக்கூடாதோ அவன்தான் எழுத்தாளன். அது மாதிரி எதை பேசக்கூடாதோ அதை பேசி பேசி அவருக்கு வந்து ஏதாவது ஒரு மக்கள் மத்தியில் வந்து எதிர்மறையான எண்ணங்களை திசை திருப்பி பார்க்குறதுக்கு அவர் வாய்ப்பை அவர் ஏற்படுத்துகிறாரு. அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அதுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது அது வந்து.
எச்சா தான் அவர் இஷ்டத்துக்கு அவர் பேசுகிறாரு. அதை பற்றி நாங்கள் அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஆமாம், அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. பேசக்கூடாது தான். பேசுகிறது எதுக்கு பேசுகிறான்னு தெரியல. அவர் மதம் ஜாதி வச்சு அரசியல் பண்ணுறது ரொம்ப மகத்தப்பு.
இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த தி திமுக ஆட்சியில் எவ்வளோ கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்களே. அது ஒன்றும் திமுக ஆட்சி வந்து கோயில் கட்சிக்காக சொல்ல, அவங்க அந்த கட்சி வந்து கோயிலுக்காக எவ்வளோ ப கும்பாபிஷேகம் பண்ணது எவ்வளோ நல்லா தான் செய்யுது. அப்படி ஒன்றும் அந்த கருத்தை ஏற்றுக்க மாதிரி இல்லை. அது பிரிவினை வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நடக்காதுங்க. எல்லாம் ஒரே கட்சி, ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே சிந்தனையில் தான் இருக்காங்க. அதனால் பிரிவினை வந்து பண்ண முடியாது. கடைசி சமயத்தில் எவ்வளோ சொன்னால் கடைசி நேரத்தில் யாருக்கு ஓட்டு போடணும் போட்டு போயிடுவாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. இந்துக்கு எதிரான ஆட்சியெல்லாம் கிடையாது. நமக்கு தேவை வந்து யாருன்னா ஆட்சி ஆளட்டும், அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க சுயநலத்தோடு பா பாடுபடுறாங்க, அவ்வளோதான்.
அவர் சொன்னாங்க, அவர் நீங்கள் எங்களை கீழே கேட்பீங்களா நீங்கள்? ஏம்மா ஏன் நல்லாவே தெரியலம்மா. அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அவர் தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் நீங்களே பாருங்கம்மா, இந்தியாவில் தமிழ்நாட்டோட மோசமான கண்ட்ரி ஸ்டேட்லாம் இருக்குல்ல. இப்போ அங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, தமிழ்நாடு வந்து அமைதியாக இருக்குது. எல்லா இடத்துலையும் தவறு நடக்குதும்மா. அந்த தவறுகள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி தானே பார்க்கணும் நம்ம. தாலிபான் ஆட்சின்றது வந்து அது சும்மா அவர் அரசியல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து எல்லாம் போய் பேசி அதுக்காக நீ பேட்டி எடுத்துட்டு வந்து ஏம்மா அவங்க மக்களை அவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் மக்கள் பிரச்சனை இதுக்கு வந்திருக்காங்க சொல்லுங்கள். அவங்க நினச்சா கோயில் பிரச்சனை கோயில் இருப்பாங்க, இந்துத்துவா அதுதான் பண்ணுவாங்க. மற்றபடி மக்கள் பிரச்சனைக்கு எந்த ராஜா எந்த மக்கள் போராட்டத்துக்கு வந்திருக்காரு, வெளியே வந்திருக்காரு. இவங்க அதுதான் பண்ணுவாங்க. தமிழ் ஏதாவது அவங்க கொளுத்தி போடணும்ல, மீடியா அட்டென்ஷன் இருக்கணும், மக்களுடைய கவனத்தை இருக்கணும்ல, அதுதான் அவர் பண்ணுறது. அவர் எப்படிம்மா அப்படின்னு தான் பண்ண முடியாதும்மா. இப்போ திமுக நீங்கள் சொல்லுங்க, இப்போ திமுகலாம் வந்து பாதி பேர் இந்துக்கள் தான். திமுக இருக்கிற எல்லாமே வந்து பெரியார் கொள்கை ஏற்றுக்கணுங்கிறதுக்குலாம் வந்து கடவுள் மறுப்பாளர்லாம் இல்லை. அதுலேயும் முக்கால்வாசி பேர் இந்துக்களாக தான் இருக்காங்க. இவங்க ஏம்மா இவங்க ஒரு அமைதியான மாநிலத்தை வந்து ஏதாவது ஒன்று சொல்ல குறை சொல்லணும்ல, அதை தான் சொல்லணும். அவங்க ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ வந்து பெருசாக பூதாகரம், ஏம்மா உயிப்பெல்லாம் பட்ட மோசமாக இருக்கும், அதை பற்றி பேச மாட்டார்ல.
அதெல்லாம் பேச மாட்டாங்கல்ல. இதெல்லாம் வந்து சும்மா ஏதாவது பண்ணுற வேண்டியதான். அவர் அரசியல் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
இல்லை இல்லை இல்லை, அவர் சொல்கிறது தவறு. அந்த மாதிரி ஜாதி மத ரீதியாக இங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஜாதி மத ரீதியாக போனால் பெரிய அமைதிக்கு அவர் வந்து அமைதிக்கு வந்து அவர் பங்கு விளைவிக்கிறார். அதனால் வந்து அவருடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே தவறு. அதனால் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் வந்து இந்துக்களுக்கு எதிராக அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ இந்த தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே எல்லா மதங்களிலும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தே அடிப்படை உரிமைகள், தேவையான அடிப்படை உரிமைகள் மக்களுக்கு கிடைக்குது. அதனால் அவருடைய பேச்சு ஏதாவது ஒரு திசை திருப்பி பார்க்குறதுக்கு தான் அவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எச் ராஜா சொல்கிறதெல்லாம் தவறு, முற்றிலும் புறமானது. மக்களுக்கு எ எதிர்வினையான சக்திகளை ஏற்படுத்தக்கூடாது. அவர் வந்து.
அவர் ஏதோ ஒரு சில பேர் செய்கிறத வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லிருக்கலாம். அதுக்காக நான் தமிழ்நாடு ஃபுல்லாக தாலிபான் ஆட்சி நடக்குதுங்கிறது அது தவறானது. இந்துக்களுக்கு சப்போர்ட் கம்மியாக இருக்குது, ஆனால் எதிரானதாக சொல்ல முடியாது.
இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம் இந்த மக்களுக்கு? நாம எப்படி இன்னைக்கு அநீதிகளும் பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சிகளும் கல்வியில கல்வித்துறை வளர்ந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா we are second ரேட்டட்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கோம். என்ஏபிசி கவுன்சில் சொல்லுது ஒரு இரண்டாம் கட்ட படிப்பு தான் இருக்குதுன்னு சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி முதன்மை கட்டத்துக்கு வருவோம், எப்படி மக்களுக்கு ஏற்படுத்துவோம்? மாரல் சயின்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பே இல்லாத ஒரு சூழல் உருவாக்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் வேதனைக்குரியது. அதனால் எச் ராஜாவும் ஒரு அரசியலை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ்வளவுதான். ஏன்னா ஒரு அரசியல்வாதி எப்படியாச்சும் அவருக்கு முகாந்திரம் கிடைக்குமா அப்படி நேர்மையான அரசியலும் மக்களுக்கான அரசியலும் மக்களுக்கான பேச்சு மக்களுக்கான வளர்ச்சியை பண்ணாக்கா நிச்சயம் நடக்காது. ஏன்னா நடத்த முடியாது. அவர்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வராது. அந்த கூட்டத்திற்காக மதத்தின் பேர்லேயும் ஒரு கூட்டம், மொழியின் பேரில் ஒரு கூட்டம், இந்த மாதிரி தீவிரவாதத்தை தூண்டி விடுறதும் ஒரு கூட்டம், கொள்ளையடிக்கிறதும் அதே கூட்டம், இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் தாலிபான் ஆட்சி எப்படி ஒரு அதாவது ஒரு மாநிலத்தில் அந்த ஆள் கட்சியில் ஏதோ பொறுப்புலாம் இருந்திருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு, நியமன எம்பியாக இருந்திருக்காரு. மண்டையில் மூளையில் ஒரு தமிழ்நாட்டுக்குள் ஒரு ஒரு நாட்டுக்குள் ஒரு மாநிலத்தில் எப்படி தாலிபான் ஆட்சி நடக்கும்? அதை மத்திய கவர்மெண்ட் அனுமதிக்குமா? அது மண்டையில் மூளை வேணாமா? சட்டத்துக்கு முறமாக அந்த ஆள் பேசுகிறான். தாலிபான் ஆட்சி நடந்தால் இந்த ஆள் வெளியே நடமாட முடியுமா? இந்த ஆளத்துக்கு எப்போய் உள்ளே வச்சுருவாங்க. என்ன ஜெயில் கம்பிக்கு பின்னால் இருந்து களி தின்னுக்கிட்டு தான் இருக்கணும். அதான் இந்த ஆளுடைய நிலைமை. இது புரியாமல் அந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்காரு. அதை பற்றி ஒன்றும் கிடையாது. தாலிபான் ஆட்சி நடக்குது எதை வச்சு சொல்கிறாரு அவர்? சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஒரு இதை இதை பண்ண சொல்லுங்கள். தாலிபான் ஆட்சினா முஸ்லீம்களுக்கு இவங்கெல்லாம் ஜாலரா அடிக்கிறாங்களா? இல்லை, கிடையாது. ஒற்றுமையாக இருந்த மதுரையை இன்னைக்கு இந்த லெவலுக்கு ஆக்குனது இவங்க தான். இந்த ஆர்எஸ்எஸும் பிஜேபி தான். இந்த கைக்கூலிகள் தான் இப்படி ஆக்கியிருக்காங்க. வேறு யாரும் ஆக்குனதே கிடையாது.